ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen னுக்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான புடலங்காய் கூட்டு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது நனைகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு நாலு விசில்லையே நல்லா வெந்துடும், ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூட காரம் வேணும்னா ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஏழுலேருந்து எட்டு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு புடலங்காய் எடுத்து கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ புடலங்காயும் சேர்த்து லேசாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். புடலங்காய் ரொம்ப அதிகமாக உப்பு பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கணும். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், காய் வந்து ரொம்ப குழைவாயிடும். அதனால் லேசாக நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கனாலே டக்குன்னு வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் காய் நல்லாவே குக் ஆகிருக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றி அதிக நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா குழைவாயிடும், அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆரம்பத்திலேயே வேக வச்சுருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கணும், ஆனால் நல்லா குக்காகி இருக்கணும். ரொம்ப மசிச்சு போட்டுடாதீங்க, அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் பருப்பு இருக்கணும். நீங்கள் எடுத்து கையில் அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக குக்காக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடும். அவ்வளவுதான். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான கடலைப்பருப்பு சேர்த்த புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எல்லா விதமான கார குழம்பு வகைகளோடையும் இதை ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் இந்த கூட்டு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.